உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் ஸ்ரீ divine Tv நேயர்களே. குரு பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ஆண்டு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித முறைப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். ஓகேங்களா? கோவிலெல்லாம் வாக்கியம் எப்படி பண்ணுவாங்க, ஜோசியர்களெல்லாம் திருக்கணித முறை எப்படி பண்ணுவாங்க, pariharam வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த குரு பகவானோட இடப்பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதிகம் உழைக்கும் எண்ணம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் தருங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ராசியிலிருந்து என்னப்பா பண்ணார் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அலைச்சலை கொடுத்துருப்பாரு. இருக்கிற வேலையை காலி பண்ணிவிட்டு ரெண்டு மூணு இடத்துல வேலையை மாற்றி விட்டுருப்பாரு. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ரெண்டு மூணு வேலையை மாற்றிருக்காருன்னு சொல்லுங்கள். இல்லை ஒரு வேலையை மாற்றணுங்களாவது கமெண்ட் பண்ணுங்கள். சார் எனக்கு வேலையை மாற்றலை சார் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த வேலையில் நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. புரியுதுங்களா? ரொம்ப ஒரு பல்ல கடிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்போ நான் மாறுனது நல்லதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு சிலருக்கு நல்லது, ஒரு சிலருக்கு அதில் பிரச்சனை. அது என்னங்கிறது நம்ம விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குரு ஜென்மத்தில் என்னென்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு சில காரியத்தை அலைச்சல் பண்ணி கொடுத்துருப்பார், உடனே கொடுக்க மாட்டார். ரொம்ப போராடி பெறுற மாதிரி இருக்கும். குறிப்பாக அடகு வச்ச நகையை மீட்டிருக்க மாட்டீங்க ஒரு சிலர், கண்டிப்பாக அதில் நல்லா இருக்கும். வழக்கு விஷயங்களில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீதி கிடச்சிருக்காது, அது அப்படியே கேஸுன்னா தள்ளி போய்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன தான் பண்ணாலும் ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாக வந்திருக்கும். வயிறு சம்மந்தமான குடல் புண்ணு, அல்சர் இதெல்லாம் வந்திருக்கும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் அதிகரிச்சிருக்கும், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் சைனீஸ் ப்ராப்ளம் ஒரு சிலருக்கெல்லாம் இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு நடந்த வருஷத்தில்? ஆமாம், இதெல்லாம் என்ன ஆகும் இப்போ வரகிற குரு பெயர்ச்சி நிச்சயமாக உங்களை விட் இதெல்லாம் மாற்றங்கள் கொடுக்கும், பயந்துக்கவே தேவையில்லை. அதே போல் தங்கம் திருடு போயிருக்கும், தொலைஞ்சிருக்கும், ஏதாவது ஒரு சிக்கல் உருவாயிருக்கும் உங்களுக்கு, பாருங்கள். இல்லை அடகு வச்சது அப்படி முழுகி போயிருக்கும். அதே போல் வீட்டில் இருந்த மாடு ஆடு இதில் ஏதாவது குறைஞ்சிருக்கும் ஒரு சிலருக்கு, ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் என்ன சொல்லலாம், ஏதாவது கோவில் ட்ரஸ்ட்டு இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ப்ராப்ளம் வந்துருக்கும். இப்போ இன்சூரன்ஸு சம்மந்தமான பிஸ்னஸில் இருக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு கரெக்டாக வாடிக்கையாளர் அமைய மாட்டாங்க, சிக்கல்கள் உருவாகும். அதெல்லாம் நடந்திருக்கும் பாருங்கள். ஒரு ஒரு சிலர்லாம் ஸ்கூல் கல்லூரிலாம் வச்சு நடத்திட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் சிக்கலாக இருந்திருக்கும். கரெக்டாக ஸ்டூடெண்ட்ஸ் சேர மாட்டாங்க, டீச்சர்ஸ்குள்ளே பக நிறையா குழப்பங்கள் அதெல்லாம் நடந்திருக்கும். இதெல்லாம் உண்டா இல்லையான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் ஏற்கனவே நடந்தது. சரி, இப்போ என்ன தான் நடக்க போகுது, குரு பெயர்ச்சியால் எனக்கு என்ன மாதிரியான நடக்கும் அப்படிங்கிறது தானே உங்களோட ஆர்வம். கட்டாயம் தெளிவுபடுத்திடலாம். உங்களுக்கு பகை வீட்டில் இருந்த குரு பகவான் மறுபடியும் பகை வீட்டுக்கு தான் போயிருக்கார். எங்கே? மிதுன ராசி ரெண்டாவது வீட்டுக்கு போயிருக்கார். ரெண்டில் குரு வந்தால் நல்லது தான், சுபம் தான். ஹெல்த்து சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு குரு பார்க்கறதுனால சரி பண்ணி விட்டுறார். ஆயில் பிரச்சனையை கொடுக்க மாட்டார். அதே சமயத்தில் என்ன பண்ணுவார்னா மறைமுக எதிரியை உருவாக்கி விட்டுறார். அதில் கொஞ்சம் கவனமாக இல்லைங்க. இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து கு எதிரி யாருன்னு தெரிஞ்சான், ஆனால் இப்போ எதிரி யாருன்னு தெரிய மாட்டான். அப்போ என்ன பண்ணணும்? நிச்சயமாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். புரியுதுங்களா? வழிபாடு பண்ணி பிரார்த்தனை பண்ணி எதிரியை கண்டுபிடிச்சிக்கோங்க. குரு கிட்ட தான் கேட்கணும். கேட்டிங்களா எதிரியை காட்டி கொடுத்துருவார். ரெண்டாம் இடத்துல குரு வந்தால் நல்லது தான். எதுக்கெல்லாம் நல்லது? குரு ரெண்டில் இருந்தால் சொல்வாக்கு கிடைக்கும், பணம் கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் எதிரியை காட்ட மாட்டாரே. யார் எதுக்குறாங்க, யாரால் நம்மளுக்கு பிரச்சனைன்னு தெரியாதுல்ல. அந்த பிரச்சனையை கண்டுபிடிக்கணும்னா குரு வழிபாடு பண்ணணும். இதெல்லாம் கொஞ்சம் இந்த தான் ரகசியம். இதுதான் குருவோட ரகசியங்கள்ங்கிறது. அது புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சுக்கிட்டு பண்ணால் தான் pariharam கரெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்லது நடக்கும். தொழிலில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். நிலையான ஒரு தொழில் அமையும். இப்போ போன முறை ரெண்டு மூணு டைம் மாறினீங்க, போன நடந்த அதாவது இதுக்கு முன்னாடி. இப்போ குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நிலையாக ஒரு தொழில் அமைச்சிடும். அதிலே ரொம்ப கால் நீடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அது பிடிச்ச தொழில் தான், பிடிச்சி போச்சு கண்டிப்பாக கண்டினியூ பண்ணிக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஓகேவா? இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியால் நல்லது நடக்கும். இந்த வருஷம் இழந்த தங்கத்தை திரும்ப பெறலாம், தங்கத்தெல்லாம் வாங்கிக்கலாம். இந்த டைமில் வந்து கேஸ் ஏதாவது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓரளவுக்கு சமாளித்து ஜெயிக்கலாம், ட்ரை பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கு அடுத்ததாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இன்சூரன்ஸ் துறை, கார் இன்சூரன்ஸு, பைக் இன்சூரன்ஸ், மனுஷன் இன்சூரன்ஸ், இப்படி மேன் இன்சூரன்ஸ் எல்லாம் கிடையாது இல்லைங்களா? அந்த துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி நிறையா நல்லதுகள் நடக்கும். நிறையா இன்சூரன்ஸ் போடுறவங்கள நீங்கள் சந்திப்பீங்க. நிறையா வருமான உயர்வுகள் இருக்கும். போன டைம் வருமானம் இருக்காது, இந்த டைம் நிறையா வருமானம் இருக்கும், எதிர்பாருங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது, இதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம எப்படிங்கிறத ரெகுலராக முறையில் பார்த்துடலாம். சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னப்பா பண்ணுவாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதீத லாபம் கொடுக்கும். தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். பணம் நிறையா கிடைக்க வைக்கும். புரியுதுங்களா? லோன் ஏதாவது அப்ளை பண்ணிங்களா ஈஸியாக கிடைச்சி உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. கூட்டு தொழிலில் ஒரு சில பிரச்சனை இருந்தவங்க கூட பிரிஞ்சு தனியாக தொழில் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி விட்டுரும். இந்த குரு பெயர்ச்சி உங்களை தனியாக தொழில் பண்ண வச்சு ஜெயிக்க வைக்கும். ஓகேவா? ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி உங்களை ஜெயிக்க வைக்க போகுது. தயாராகிக்கோங்க.
அதே போல் இதுக்கு முன்னாடி வந்து குடும்ப ஒற்றுமை இல்லாமல் இருந்தது, இப்போ குடும்ப ஒற்றுமைகள் சேர்ந்து கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் உங்களுக்கு உதவ போகிறாங்க. அதுவே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இவ்வளோ காலம் வந்து குடும்பத்து கூட பற்று இல்லாமல் இருந்தீங்க. இப்போ எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு சில அட்வைஸு, ஒரு சில விஷயம் ஃபாலோ பண்ணுறப்ப, ஓ நம்ம மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்காங்களா, ரொம்ப நல்லது, சரி பண்ணிக்கலாம், நம்ம ஒன்றும் பயந்துக்க தேவையில்ல, தைரியமாக பண்ணலான்னு துணிஞ்சு செய்வீங்க. நல்லது நடக்குங்க, கவலையே படாதீங்க. கடன் நிவர்த்திக்காக செய்யக்கூடிய யாகத்தில் உங்களுக்கு தரக்கூடிய பொருள் வந்து மகாலட்சுமி குபேரனுடைய அஞ்சன மை நான் உங்களுக்கு தரோம். அதை எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப விசேஷமான மை. ஹோமம் பண்ணி தான் கொடுக்குறோம். அந்த ஹோமத்தில் பண்ண முக்கியமான பொருளை எடுத்து வச்சு தான் அந்த மையில் கலந்து உங்களுக்கு பொட்டாக கொடுக்குறோம். அந்த திலகம் வச்சுக்கிட்டிங்களாவே உங்களுக்கு செல்வம் சேர்ந்துடும். அது இல்லாமல் ஒரு சில ரகசிய பொருள்கள் உங்களுக்கு தருவோம். ஓகேவா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ஐந்து வகையான பொருள்கள் உங்களுக்கு அதில் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக கடன் குறையிறத நீங்கள் மன அப்படியே உணர்வீங்க. நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டீங்களா போதும், உங்களுக்கு குபேர முத்திரையை கற்றுக் கொடுத்துருவோம். அதே போல் உங்களுக்கு நிறையா மாற்றம் தரக்கூடிய எக்ஸசைஸுகள் கொடுத்துருவோம். ஒரு நாற்பத்தெட்டு நாள் அந்த எக்ஸசைஸ்கள் பண்ண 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 உங்களுக்கான நல்லது நடக்கும். கடன் குறையிறத நீங்கள் உணர்வீங்க. உங்களுக்கு உங்களை நோக்கி பணம் ஈர்க்கிற விஷயத்த உணர்வீங்க. சரிங்களா? அப்போ பணம் உங்கள்கிட்ட வந்துட்டாவே கடன் குறையுங்கிறது புரிஞ்சுக்கோங்க. கட்டாயம் இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. கோடி ரூபா கொடுக்கணுமா தான் ஒரு சாதாரண இருக்கிறவனை குபேரன் ஆக்கணுமா தான் ராகுவால் ஒருத்தரால் தான் முடியும். அந்த ராகுக்கு நடக்கிற பூஜையில் தான் அவர்கிட்ட வரம் வாங்கி தான் இதை செய்கிறோம். புரியுதுங்களா? உங்களுக்கு தனி சங்கல்பம் நடக்கும். அப்போ உங்களுக்கு என்ன கடன் இருக்குங்கிறது என்கிட்ட சொல்லணும். வரும்போது உங்களோட மொத்த கடன் எவ்வளோங்கிறது ஒரு நோட்டில் எழுதிட்டு வாங்க. யார் யார் பேரை போட்டு எழுதிட்டு வாங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இவருக்கு எத்தனை ரூபாய் இவ்வளோ வாங்கிக்கிறேன், அதுக்கு இவ்வளோ வட்டி இருக்குதுன்னு தெளிவாக எழுதிட்டு வாங்க. புரியுதுங்களா? கண்டிப்பாக அந்த கடனை கட்டி முடிச்சிடலாம், கவலைப்பட தேவையில்ல. வேலைக்கு சில நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் நல்ல வேலை கிடைக்கும், நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்கும். போன வருஷம் மாதிரி அலைச்சல் இருக்காது, நல்லா நிம்மதியான ஒரு வேலையை கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஏற்கனவே பழைய கம்பெனிலேருந்து அழைப்பாங்க. உங்களுக்கு விருப்பம்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைன்னா புதிய இருக்கிறத இப்போ செஞ்சுட்டு இருக்கிறதே கன்டினியூ பண்ணுங்கள். இல்லை இதோட பெஸ்ட்டாக தேவை அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா கண்டிப்பாக அதுக்கான முயற்சி எடுங்க. ஒரு பெஸ்ட்டாக கிடைக்கும், நிரந்தரமாக கிடைக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எது நிரந்தரம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து முடிவு பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குங்க. பணம் நிறையா கிடைக்கும், வருமான உயர்வுகள் உண்டு, மன நிம்மதி மன சந்தோஷம் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் விசேஷங்கள் நடக்கும், புதிய பொருள் வாங்கி மகிழ்வீர்கள். இந்த குரு பெயர்ச்சியால் மன நிம்மதி முக்கியமாக கிடைக்குங்க. அதே போல் சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்குங்க. சொத்து ஏதாவது அடமானம் வச்சிருந்தீங்களா அதை மீட்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் கிடைக்குங்க.
அதே போல் வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. எந்த வழக்காக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஓகேவா? அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. குழந்தைங்களோட படிப்பு சம்மந்தமான கவலைகள்லாம் இருக்காதுங்க. நல்லா படித்து நல்லா முன்னேறுவாங்க. குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. நல்லது நடக்குங்க அந்த குரு பெயர்ச்சியால். கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றங்களையும் சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. இவ்வளோ காலம் தடையாயிட்டு இருந்த விஷயம் தடை நிவர்த்தியாக நல்லது நடக்குங்க. நீங்கள் சின்ன திரை வெள்ளித்திரையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது கலையில் சாதிக்கணும்னாலும் சரி, அதுக்கான பெரிய வாய்ப்புகள் உருவாகும். கலை மூலியமாக நீங்கள் வெளி மாநிலம் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். தயாராகிக்கோங்க. கன்னி பெண்கள் கன்னி பசங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் குரு குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவார். கண்டிப்பாக அந்த டைம் கன்ஃபார்ம் ஆகிடுங்க. போன ஜென்ம குருவே ஒரு சிலருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் நிச்சயம் திருமணத்தை நடத்தி கொடுத்துருவார். குருவால் நல்லதுகள் நடக்கும். குரு பலன் தேவை அப்படிம்பாங்க. அந்த குரு பலன் உங்களுக்கு வந்திருக்குது, கண்டிப்பாக கல்யாணம் நடக்குங்கிறது நம்பிக்கையோடு இல்லைங்க. ஒரு சிலருக்கு ஒரு தயக்கம் இருக்கலாம், எனக்கு குரு குரு வந்தாலுமே நடக்குமா நடக்காது, அந்த மாதிரி தயக்கம் இல்லாமல் நிம்மதியாக இருந்தீங்களாவே கல்யாணம் தானாக நடந்துடும். திருமண தடை நிவர்த்தி பரிகார பூஜை நாம் இப்போ செய்ய போகிறோங்க. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை குரு பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி இணைஞ்சு இந்த விஷயம் நம்ம பண்ண போகிறோம். வாய்ப்புள்ளவங்க கலந்துக்கலாம். மாணவ மாணவியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக நற்பலன்களை கொடுக்கும். நல்லா படிப்பீங்க, படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தடையாக இருக்கிற விஷயங்கள்லாம் தடை நிவர்த்தியாகி நல்லதுகள் நடக்கும். உங்கள் வாக்கு பலித்தம் உருவாகும், நல்லதுகள் நடக்கும். இல்லத்து அரசிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல் சந்தோஷம் கிடைக்கும். அடகு வச்ச நகையை மீட்டர்லாம் அந்த குரு பெயர்ச்சியில் நிஜமாக அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம் நடந்துடும். அதே போல் குடும்பத்தில் ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகலன்னு கவலைப்பட்டிருக்கீங்க, கண்டிப்பாக மங்கள காரியங்கள் நடக்க போகுது. உங்களோட பிரார்த்தனை பலிக்க போகுது. அதே போல் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக தடையாக இருக்கும், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் எதிர்பார்த்து காத்துருங்க, நிச்சயமாக நல்லதுகள் நடக்குங்க. ஏன்னா குரு நல்ல ஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. இப்போ மருத்துவம் பார்த்தீங்களா, மருத்துவம் வேலை செய்யும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஓகேவா? குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக மருத்துவம் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக வேலை செய்யும், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நீங்கள் மருந்து சாப்பிடும்போது குருவை நினச்சிட்டு சாப்பிடுங்க, கண்டிப்பாக மருந்து வேலை செய்யும். புரியுதுங்களா? எதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் அந்த குரு பெயர்ச்சிக்கு தேன் வாங்கி கொடுங்க. அந்த குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க தேன் தானம் பண்ணுங்கள் கோவில்களுக்கு, நிச்சயமாக கிடைக்கும். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. கோவிலில் இருக்கிற பசுமாட்டுக்கு வியாழக்கிழமை போய் அகத்திக்கீரையும் அச்சு வெல்லம் வாங்கி கொடுங்க. நிஜமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்லதுகள் நடக்கும், எதிர்பாருங்க. வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு வேலையில் நிம்மதி சந்தோஷம் கொடுக்கும். போன வருஷம் மாதிரி அதிகமான வேலை அசௌகரியங்கள் இருக்காது. அங்கே நிறையா பகை பிரச்சனை எல்லாம் இருந்தது, அதெல்லாம் நிவர்த்தியாகி இந்த வருஷம் நல்லாவே இருக்கும். மன நிம்மதி மன சந்தோஷம் கொடுக்கும். இந்த குரு பகவானால் அதீத நல்லதுகள் நடக்கும், எதிர்பார்த்து காத்துருங்க. இந்த குரு பெயர்ச்சியை வழிபாடு பண்ணுங்கள். பெயர்ச்சி அன்னைக்கு முடிஞ்ச அளவு நல் கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாய்ப்பு இருந்தால் நம்மளோட பரிகார பூஜையில் கலந்துக்கோங்க விருப்பம் இருக்கிறவங்க.
இதில் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் pariharam பண்ணுறோம். ஒன்று திருமண தடை, இன்னொன்று கடன் பிரச்சனை. இது ரெண்டுக்காக தான் இந்த குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி இணைச்சி நாங்கள் pariharam பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க கலந்துக்கோங்க. இதை பற்றின தகவல்கள் இப்போ வரப்போது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் எந்த மாதிரி முறையில் வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லணுன்னா, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு குலதெய்வ கோயிலில், இஷ்ட தெய்வ கோயில் போயிட்டு வாங்க. அருகாமையில் இருக்கிற நிறையா கோவிலில் குரு பெயர்ச்சி விழாக்கள் பண்ணுவாங்க. மறக்காமல் போயிட்டு வந்துடுங்க. நிறையா நன்மைகள் நடக்கும். குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் மஞ்சள் வாங்கி கொடுங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு பரிகாரத்துக்கு. கோவிலில் அபிஷேகத்துக்கு, சுவாமியோட அபிஷேகத்துக்கு மஞ்சள் வாங்கி கொடுங்க. சந்தனம் வாங்கி கொடுங்க. திருவிழா கோயிலில் விளக்கேற்றுறதுக்கு நெய் வாங்கி கொடுங்க. அதே போல் புஷ்பம் வாங்கி கொடுங்க. ஓகேவா? நல்லா வாசனையான புஷ்பம் வாங்கி கொடுங்க. குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் அந்த மறிக்கொழுந்து இந்த மாதிரி வாசனையான பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்க. இதெல்லாமே நல்லதை தேடி வரும். உங்களுக்கு மங்கள காரியங்கள் நடக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயம்லாம் நீங்கள் மறக்காமல் வாங்கி கொடுத்து குரு பகவானோட அருளை பெறுங்க. உங்களோட ஆசிரியர்கள் பெரியவங்க யாராவது இருந்தாங்களோ அவங்களுக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. உங்கள் குலதெய்வத்தை பூஜை பண்ணுற பூசாரிகளுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. இந்த குரு பெயர்ச்சி முன்னிட்டு ஒரு வேஷ்டி துண்டு வாங்கி கொடுங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்களாவே மன நிம்மதி, மன சந்தோஷம் கொடுக்கும். இதை செய்யணும்னு வேண்டிக் கொள்கிறேன். மறக்காமல் அதை செஞ்சு புண்ணியத்தை தேடிக்கோங்க. நிச்சயமாக நல்லதுகள் நடக்கும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி கோவிலில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பரிகார பூஜை நடக்குது. அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இந்த பரிகார பூஜை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கோம். ஒன் ஒன்று வந்து திருமண தடைக்காகவும், இன்னொன்று வந்து கடன் பிரச்சனைக்காகவும் பிரிச்சிருக்கோம். இந்த கடன் பிரச்சனைக்கு யாரெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். அதில் ஒரு நூற்றி எட்டு பேர். திருமண தடைக்காக யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க ஒரு நூற்றி எட்டு பேர். ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது பரிகார பூஜை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக பண்ணக்கூடிய பூஜை. புரியுதுங்களா? நீங்கள் பணம் கட்டுறீங்க, உங்களுக்கான பூஜை. கடன் நிவர்த்திக்காக பணம் கட்டுறீங்க, அதுக்கான பொருள்கள் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். கோயில் கோயில் வந்தீங்களாவே ஒரு சில பொருட்கள் கொடுப்போம். அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுவோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மன நிம்மதியோடு போவீங்க. இது ஒரு பெரிய கட்டணம் இல்லை, சிறிய கட்டணம் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. அது என்னன்னாவது தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் திருமண தடையாக இருக்கிறவங்க யாராக இருந்தால் இந்த தகவலை அனுப்பிச்சி விட்ருங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கடன் பிரச்சனை, எதுக்குப்பா ஃப்ரெண்ட்ஸு எனக்கே கொஞ்சம் கடன் இருக்குதுப்பா, அந்த கடன் கட்ட வழி தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன், ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சிங்களா? நிச்சயமாக இந்த டைம் வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னா ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. ராகு பகவானால தான் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்க முடியும். மற்ற கிரகம் நவகோள்கள்லேயே ராகு பகவான் தான் கோடி கோடியாக பணத்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். அதனால தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி சமயத்தில் நம்ம இந்த பூஜைகளை பண்ணுறோம்.
வந்து கலந்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கும் நடக்கும். சொல்வாக்கும் செல்வாக்கும் சேர்ந்து வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி உங்களுக்கு. அது அந்த பூஜை பண்ணி மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு பணம் சம்மந்தமான விஷயத்தில் மாற்றம் வரலன்னா நான் கேரண்டி. ஆறு மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலைன்னா என்ன மறுபடியும் கூப்பிட்டு கேளுங்க, உங்கள் பணத்தை கூட நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இது பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எல்லாம் தெளிவுபடுத்திக்கிறேன். முழுக்க முழுக்க இது ஒரு பரிகார பூஜை கோவிலில் நடக்குது, நம்ம லக்ஷ்மி கோயிலில். ஒரு சில பொருள்களை அவங்கள வாங்கிட்டு வர சொல்லுவேன், அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும் அந்த பரிகார பூஜைக்கு. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதை ரெகுலராக நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? திருமண தடைக்கு ஒரு சில பொருள், கடன் பிரச்சனைக்கு ஒரு சில பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஈஸியாக எளிமையாக இருக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு நம்ம நம்ம வீட்டில் எப்படி வருமானத்தை உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு கலையை கற்றுக்கிட்டு போகிறீங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்களா திருமண தடைக்காக ஒரு முத்திரை பயிற்சி நான் பண்ணித்தரேன். அதே போல் கடன் பிரச்சனைக்கு ஒரு முத்திரை பயிற்சி கொடுக்குறேன். புரியுதுங்களா? முத்திரை பயிற்சி. ஓகேவா? இந்த பயிற்சியை எடுத்துக்கணும், ரெகுலராக வீட்டில் செய்யணும். குறைஞ்சபட்சம் நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். திருமண தடைக்கும் வேணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கல்யாண கலைன்னு சொல்லுவாங்க, அந்த கலை உங்கள் முகத்தில் வரணும். ஓகேவா? அது இருந்தால் தான் கல்யாணம் கை கூடும்பாங்க. குரு பார்வை இருக்கணும், கல்யாண கலையும் வரணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த விஷயம் பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. நூற்றி எட்டு பேருக்கு தான் அனுமதி. புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உடனே பதிவு பண்ணிக்கோங்க. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.